அல்ஹம்துலில்லாஹ், Day 1 of Ramadan complete ஆயிருச்சு. ஹஸ்பண்ட் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நைட் ஆஃபீஸ்லேருந்து வரதுக்கே ரொம்ப லேட் ஆயிருச்சு. 9:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால வீட்லயே இஷா தராவிலாம் முடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் டே சஹருக்கு மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அதுக்கப்புறம் ப்ரான் வந்துட்டு ஏர் ஃப்ரைல குக் பண்ணி பார்க்கணும்னு இருந்துச்சு. அதையும் குக் பண்ணிட்டேன். சாப்பிட்டு சஹர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கிஷ்வான்னு ஒரு ஆப் இருக்கு. நம்மளோட பழைய ட்ரெஸ்ஸஸ், ஷூஸ் இந்த மாதிரி எல்லாம் வேணாலும் டொனேட் பண்ணலாம். கேஷா ரிட்டர்ன் கொடுப்பாங்க. கீழே உள்ள டொனேட் பாக்ஸ்ல இந்த டைம் போடல. கேஷ் ரிட்டர்ன் பண்ணுவாங்க இந்த கிஷ்வா ஆப்ல. அது நமக்கு வேணாம் அப்படின்னா நம்ம அதை திருப்பி யாருக்காவது கொடுத்துடலாம். இங்க ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட் டொனேட் பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அங்க நம்ம போட்டோம்னா நமக்கு எந்த ரிட்டர்னும் கிடையாது. இந்த மாதிரி கேஷ் ரிட்டர்ன் வாங்கி நம்ம வேற யாருக்காவது பண்ண முடியும். ஸோ டபுள் பெனிஃபிட் இருக்கும்ல, அந்த மாதிரி பார்த்தா அதுல கொடுத்தாச்சு. ஒரு 4:30க்கு மேல இஃப்தாருக்காக வெளியே கிளம்பியாச்சு. துபாய் தான் போயிட்டு இருக்கேன். புகாரில இன்னைக்கு இஃப்தார். புகாரிக்கு இஃப்தாருக்காக வந்திருந்தோம். அங்க வந்து இஃப்தார் கிட் கொடுக்குறாங்க. அந்த இஃப்தார் கிட்ல பிரியாணி இருந்துச்சு, ஃப்ரூட்ஸ், டேட்ஸ், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் இது மாதிரி வச்சிருந்தாங்க. கஞ்சி இருந்தது, ஜூசஸ், வாட்டர் இதெல்லாம் அதுல இருக்கு. அங்க என்ன ஒரு ஃபாலோவர் வந்து மீட் பண்ண வந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. எல்லா இடத்துலயுமே என்ன டக்குன்னு ரெகக்னைஸ் பண்ண மாட்டாங்க. ஃபேஸ் காமிச்சு வீடியோ பண்றவங்களுக்கு டக்குன்னு அந்த ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். எனக்கு அந்த மாதிரி இருக்காது. அப்படி இந்த மாதிரி என்னை பார்க்க வரும்போது, என் பசங்களை வச்சு, என் ஹஸ்பண்ட் வச்சு என்னை பார்க்க வரும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Day 1 of Ramadan complete ஆயிருச்சு.